Welcome to Global Fire Live Television Studio. One message, every language, for every heart. Together, we're sharing the hope of the gospel across cultures, across borders, to millions worldwide. Join us as we bring light to the world, one language at a time. Global Fire Live T V, the gospel for every nation.
மீண்டும் Global Fire Television Network கூடாக உங்கள் அற்புத நேர நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதையிட்டு கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் சரி, உலகப்பிரகார வாழ்க்கையிலும் சரி, நாம் ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நம்முடைய எதிர்பார்க்கிறார். காரணம், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த கல்வாரி சிலுவையில நமக்காக யாவையும் செய்து முடித்து அவர் ஜெயம் எடுத்தவராக இருக்கிறபடினால அவர் அவருடைய பிள்ளைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் நம்முடைய வாழ்க்கையில ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஆகையால் சொல்லும்போது சொல்கிறார், வெளிப்ப வெளிப்படுத்தல் மூணு இருபத்தொன்றுல, நான் ஜெயம் கொண்டு பிதாவுடைய சிங்காசனத்துல அவருக்கு அரு அவர் அவரோடு கூட இருக்கிறது போல ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்துல என்னோடு கூட இருக்கும்படி அருள் செய்வேன் அருள் செய்வேன் சொன்ன ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. நம்மளோட வாழ்க்கையில் கூட பிரியமானது, ஆவிக்குரிய வாழ்க்கையா இருக்கட்டு, உலகப்பிற வாழ்க்கையா இருக்கட்டு, ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் சொல்லி ஆண்டவர் நம்மளை எதிர்பார்க்கிறார். அவர் தான் நமக்கு ஜெயம் கொடுக்கிறவராக இருக்கிறார், ஜெய கிறிஸ்துவாக இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது பிரியமானவர்களே, குதிரைகள் யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், அதில் ஜெயமோ கர்த்தரால வரும். சீட்டு மடியிலே போடப்படும், ஆனால் ஜெயமோ கர்த்தரால வரும். அவர் தான் நம்ம ஜெயம் கொடுக்கிறவர். அவர் நம்மிடத்துல நாம் அப்படிப்பட்ட ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று சொல்லி ஆனால் எதிர்பார்க்கிறார். வேதத்துல தானியேலின் புத்தகம் ஆறாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தில் வாசிக்கிறார். இப்படி சொல்லப்படுகிறது பிரியமானவர்களே, தரிஜீவின் ராஜ்யபார காலத்திலும் பெர்சியனாகிய கோரேசுடைய ராஜ்யபார காலத்திலும் தானியேலின் காரியம் ஜெயமா இருந்ததாம். ரெண்டு ராஜாக்கள், தரிஜீவின் ராஜ்யபார காலத்திலும் பெர்சியனாகிய கோரேசு ராஜாவுடைய ராஜ்யபார காலத்திலும் தானியேலின் காரியம் ஜெயமா இருந்தது வேதம் சொல்லுகிறது. அதுக்கு என்ன காரணம்னு பார்ப்போம். அப்படின்னா, முதலாவது தானியேல் முதலாம் அதிகாரம் எட்டு ஒன்பது வசனங்களை வாசிக்கிறதான் வேளையில, தானியேல் பாபிலோன் தோசை தேசத்துக்கு பிரியமானே சிறைப்பிடிக்கப்பட்டு கொண்டு போயிருந்தாலும் கூட பிரியமானே, அந்த தேசத்துல எந்த காரியத்தினாலும் பிரியமானே தன்னை தீட்டுப்படுத்தல் ஆகாதுன்னு சொல்லி தன்னுடைய இருதயத்துல உறுதியாக தீர்மானம் எடுத்து தேவனுக்கென்று பரிசுத்தமாக வாழும்படிக்கு, பரிசுத்தமாக காத்துக்கொள்ளும்படிக்கு இருதயத்துல தீர்மானம் பண்ணி பிரியமானே அது நடைமுறைப்படுத்தி அவர் தன்னை தன்னை பரிசுத்தமாய் காத்து கொண்டபடியினால தானியேலுடைய காரியம் ஜெயமா இருந்ததுன்னு சொல்லி தேவனுடைய வார்த்தையில வாசிக்கிறோம்.
ஆ பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட பிரியமானவர்களே, நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் அவர் பரிசுத்தராக இருக்கிறது போல நாமளும் கூட அவருக்கு ஒரு பிரித்தெடுக்கப்பட்ட வேறு பிரிக்கப்பட்ட பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று தேவன் அவரை எதிர்பார்க்கிறார். அவர் சொல்லும்போது சொல்லுகிறார், பூச்சரக்கத்தில் பூச்சரக்கத்தில் உள்ள சகல ஜாதிகளிலும் உங்களை எனக்கு பரிசுத்த ஜாதியாக தெரிந்து கொண்டேன் என்று சொல்லி. ஆகவேதான் ஒன்று பேதுரு முதலாம் அதிகாரத்துல பதினஞ்சு பதினாறு வசனங்களை வாசிக்கிறதான் வேளையில அவர் சொல்லும்போது சொல்லுகிறார், உங்களை அழைத்தவர் நான் பரிசுத்தராயிருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தராயிருங்கள், எனக்கேற்ற பரிசுத்தராயிருங்கள். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில ஒரு ஜெயமுள்ள ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ வேண்டுமா இருந்தா நம்முடைய காரியங்களை ஜெயம் எடுக்க வேண்டும். முதலாவது தேவன் நம்முடைய எதிர்பார்க்கிற காரியம் அவருக்கென்று பரிசுத்தமாய் நம்மளை காத்துக்கொள்ள வேண்டும் கர்த்தர் விரும்புகிறார் என்று அவர் சொல்லுகிறார். நான் பரிசுத்தர், உங்களை அழைத்த நான் பரிசுத்தர், ஆகவே நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தராயிருங்கள். ஓம் பிரியமானவர்களே, பரிசுத்தம் நம்முடைய வாழ்க்கையில அது ஜெயத்தை கொண்டு வருவதாக இருக்கிறது. மட்டுமல்லாதபடிக்கு அநேக வேளைகளில் அநேக காரியங்களுக்கு நானும் நீங்களும் பரலோகத்தின் தேவனை நோக்கி ஜெபிக்கிறோம், ஜெபம் ஜெயத்தை கொண்டு வந்து பார்க்கிறோம், ஜெபிக்கிறோம் பிரியமானவர்களே. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில பாவத்தோடு கூட பிரியமான தேவ சமூகத்தை ஜெபிக்கிறோம். ஒரு ஜெபங்களுக்கு நாம் பதிலை எதிர்பார்க்க எதிர்பார்க்க முடியாது. பாவிகளுக்கு பிரியமானவர்களே தேவன் செவி கொடுப்பது என்று பார்க்கிறோம். தாவீது அறுபத்தி ஆறாவது சங்கீதம் பதினெட்டு பத்தொன்பது வசனங்களை சொல்லும்போது சொல்லுகிறார், என்னுடைய இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேன், ஆனால் தேவன் எனக்கு செவி கொடார். ஆனால் மெய்யாகவே தேவன் எனக்கு செவி கொடுத்தார், என் விண்ணப்பத்தை சத்தத்தை கேட்டார் என்று சொல்லி தேவனை அவர் மகிமைப்படுத்த பார்க்கிறோம். அவனுக்கு அருமையான சகோதர சகோதரியே, நம்முடைய வாழ்க்கையில பாவத்தோடு கூட நாம் இருந்து கொண்டு தேவனை நோக்கி ஜெபிக்கிற ஜெபங்களுக்கு நாம் பதிலை எதிர்பார்க்க முடியாது. எரேமியா புலம்புவதை பாருங்க. இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட தன்னை தன்னை அடையாளப்படுத்தி கொண்டு பிரியமானவர்களே, புலம்பல் மூன்று நாற்பத்தி நாலுல சொல்லும்போது சொல்லுவான், தேவரீர் உமக்கு விரோதமாக துரோகம் செய்து கலகம் பண்ணினோம் ஆண்டவரே, பாவம் செய்தோம் ஆண்டவரே, ஆதலால் ஆண்டவரே எங்களுடைய ஜெபங்கள் உட்பிரவேசிக்க கூடாதபடிக்கு மேகத்தால் உம்மை மூடிக்கொண்டீர் என்று சொல்லி பிரியமானவர்களே, அந்த இடத்திலுமாய் எரேமியா புலம்புவதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, பரலோகத்தின் தேவன் நாங்கள் ஜெபிக்கதான் உங்களை நாம் ஜெப அருமையான தேவஜனமே, நம்முடைய ஜெபத்தை கேட்கிறது மாத்திரமல்ல, ஜெபிக்கிற நம்மையும் கூட கர்த்தர் பார்க்கிறார் என்பதை நாம் ஒருபோதும் மறந்து விடக்கூடாது. நம்மை பார்க்கிறார். இதை வேதம் சொல்லுகிறது, தேவஸ்தத்தில் கடந்து போய் காரியங்களுக்காக தேவனை நோக்கி பார்க்கிறார் வேளையில் நம்முடைய இருதயமே நம்மளை குற்றவாளியை தீர்க்குமாக இருந்தா, தேவஸ்தத்தில் கடந்து போய் நம்முடைய காரியங்களுக்கு அவரிடத்துல விண்ணப்பம் பண்ற வேளையில் ஜெபிக்கிற வேளையில பிரியமானவர்களே, நம்முடைய இருதயமே நம்முடைய குற்றவாளியை தீர்க்குமா இருந்தால் தேவன் எல்லாரிலும் பெரியவர், அந்த சகலத்தையும் அறிகிறவராக இருக்கிறார்.
ஆகவே நம்முடைய வாழ்க்கை அருமையான சகோதரர், நாங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் சரி உலகப்பிற வாழ்க்கையிலையும் சரி ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் வாழ வேண்டுமா இருந்த நாம் தேவனுக்கு முன்பாக நம்மளை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள வேண்டிய மிக மிக அவசியமாக இருக்கிறது. தானியேல் தன்னை பரிசுத்தமாய் காத்துக்கொண்டான். அந்நிய தேசமாக இருந்தாலும் கூட பிரியமான அந்த தேசத்துல எந்த ஒரு காரியத்தினாலும் பிரியமான தன்னை தீட்டுப்படுத்திக் கொள்ள மாட்டேன் என்று சொல்லி இருதயத்தில் உறுதியாக தீர்மானம் எடுத்து வந்தபடினால் அவருடைய காரியம் அவருடைய வாழ்க்கை ஜெயமாக இருந்தது பார்க்கிறோம். யோசுவா மூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசித்து பாருங்க. யோசுவா இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்லும்போது சொல்லுகிறார், இன்றைக்கு உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்களுடைய அற்புதம் செய்வார். அருமையான சகோதர ஆண்டவர் ஆண்டவரிடத்திலிருந்து அற்புதத்தை எதிர்பார்க்க அருமையான சகோதர நம்முடைய என்னோட வாழ்க்கையில் உங்களோட வாழ்க்கையிலோட இன்றைக்கும் என்னை உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார் ஒரு காரியம். ஒருவேளை ஏதோ ஒரு காரியங்களுக்காக அற்புதத்தை நாம் எதிர்பார்த்து ஏதோ ஒரு பிரியமானே என்னோட வாழ்க்கையில கர்த்தர் அற்புதம் செய்ய வேண்டும், காரியங்களை மாற்ற வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்ப்போடு கூட அந்த ஆண்டவர் சமூகத்தில் அவருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருப்போம். அந்த அருமையான சகோதர சகோதரியே, இந்த நாளிலும் என்னை உங்களை பார்த்து சொல்ற ஒரு காரியம், ஆண்டவர் சொல்ற ஒரு காரியம், இன்றைக்கு உங்களை பரிசுத்தப்படிக் கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்களுடைய அற்புதம் செய்வார். அருமையான சகோதர சகோதரியே, உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்க. எதிர்பார்க்க நன்மை, எதிர்பார்க்க ஆசீர்வாதத்தில் கர்த்தர் உங்களுக்கு அனுக்கிரகம் பண்ண வேண்டுமா இருந்தா உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்க, கர்த்தர் உங்கள் மீது அற்புதம் செய்வார். இந்த வார்த்தையை கேட்டுக்க அருமையான சகோதர சகோதரியே, உங்கள் யாராக இருந்தாலும் இந்த தேசத்தில் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்தாலும் இந்த நாளிலும் கூட உங்களை பரிசுத்தத்தை விட அர்ப்பணித்துக் கொள்ளுங்க. ஒரு அற்புதத்தை எதிர்பார்க்கிறீர்களா? சர்வ ஆரோக்கியமா இருக்கலாம், பிள்ளைகளுக்கு கொடுத்த காரியங்களா இருக்கலாம், பொருளாதார கொடுத்த காரியங்களா இருக்கலாம், என்ன காரியமா இருந்தாலும் ஏதோ ஒரு அற்புதம் என்ற நாளிலும் உங்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்த்து காத்திருப்பார் இந்த அருமையான சகோதர சகோதரி, ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்லுதான் ஒரு காரியம், இன்றைக்கு உங்களை பரிசுத்தப்படிக் கொள்ளுங்கள், ஒரு கண்கள் அற்புதங்களை காணும், கர்த்தர் உங்களை அதிசயங்களை காண பண்ணுவார். அருமையான சகோதர சகோதரி, தானியேலுடைய காரியம் ஜெயமாயிருந்தது. முதலாவது தன்னை இருதய உறுதியாக தீர்மானம் எடுத்து பரிசுத்தமாய் காத்துக்கொண்டு அர்ப்பணித்திருந்தான். அது மாத்திரமல்ல பிரியமானவர்களே, அதே தானியேல் புத்தகம் ஆறாம் அதிகாரத்துல பத்தாவது வசனம் சொல்லுகிறது. ஆறு பத்துல வாசிக்கிறதான் வேளையில தானியேல் தானியேல் என்றால் அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டது அறிந்த போதிலும் தன் வீட்டுக்குள்ளே போய் தன் மேல் வரவிலே எருசலேமுக்கு நேராக பிரவேசித்து கவனிங்க. அங்கே தான் முன் செய்து வந்தபடியே தினமும் மூன்று வேளை இந்த தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான். அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டது அறிந்த போதிலும் பிரியமானவர்களே, தன்னுடைய வீட்டுக்குள்ள அறை மேல் வீட்டறையில் ஏறி தான் தினமும் செய்து வந்தபடியே எருசலேமுக்கு நேராக பறைகளை திறந்திருக்க பரலோகத்தின் தேவனை நோக்கி பிரியமானவர்களே அவன் ஜெபிக்கிறவனாக இருந்தான்னு பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, இருபதாவது வசனத்தை பார்ப்போம். இருந்த தானியேல் இடைவிடாமல் ஆராதிக்கிறவனாக இருந்தான்னு பார்க்கிறோம். தானியேலுடைய பிரியமான காரியம் ஜெயமா இருந்தது காரணம் தன்னை பரிசுத்தமாய் காத்து கொண்டது மாத்திரமே தினமும் மூன்று வேளை அனுதினமும் தவறாதபடி தேவனை நோக்கி ஜெபிக்கிற ஒரு மனிதனாக இருந்தான். ஆத்திரம் மாத்திரமில்லாத இடைவிடாமல் கர்த்தரை ஆராதிக்கிற ஒரு மனிதனாக இருந்தான். ஆகவே தான் தானியேலின் காரியம் ஜெயமா இருந்தது வேதம் சொல்றது. அருமையான சகோதர சகோதரியே, ஜெபிக்கும் போது நாம் தேவ சமூகத்தில் கடந்து தேவ சமூகத்தில் கடந்து செல்கிறோம். கர்த்தரை ஆரா துதித்து அவரை சோதரித்து ஆராதிக்கிறார் வேளையில் பிரியமானவர்களே, அவருடைய சமூக நாமத்தில் கடந்து வருகிறதா இருக்கிறது. அவருடைய பிரசன்னத்தில் பிரியமானவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவருடைய பிரசன்னத்தில் பர்வதங்கள் எல்லாம் மெழுகை போல உருகி போகுமாம். பிரியமானவர்களே, நம்முடைய பிரச்சனை மாத்திரம் நம்மை துதிக்க துதிக்க அவரை ஜெபித்து துதித்து அவரை ஆராதிக்கிறார் வேளையில தேவ பிரசன்னம் முதல்ல கடந்து வருகிறார் வேளை அருமையான சகோதரே, நம்முடைய காரியங்கள் எல்லாம் கர்த்தர் அவர் மாற்றுகிறவர், மாற பண்ணுகிறவராக இருக்கிறார். எந்த காரியம் பிரியமானே நம்முடைய வாழ்க்கையில பிரியமானே நம்மளை செய்தப்படுதோ அவருடைய கர்த்தர் நம்முடைய பாதுகாக்கிறவராக இருக்கிறார். காரியங்களை ஜெயமாய் முடிய பண்ணுகிறவராக இருக்கிறார். பர்வதங்கள் எல்லாம் பிரியமானே அவருடைய பிரசன்னத்துல சர்வ அவருடைய பிரசன்னத்தில் அப்படி ஆகுமாம். அது மலைகள் எல்லாம் மெழுகை போல உருகி போகுமாம். இருந்த இடம் இல்லாதபடி தெரியாதபடி போய் விடுமாம். இங்க பார்க்கிறோம், தானியேல் தன்னை பரிசுத்தமாய் காத்துக்கொண்டவர் மாத்திரமல்ல, தினமும் மூன்று வேளை தேவனுக்கு ஜெபிக்கிறவனை இடைவிடாமல் ஆராதிக்கிற மனதாக இருந்தபடி அருமையான சகோதர சகோதரி, தானியேலின் காரியம் ஜெயமாக இருந்தது. அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரத்தில் இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு வாசித்து பாருங்க. பவுலும் சீலாவும் பிரியமானவர்களே கால்கள் தொழுமரத்தில் கட்டப்பட்டவர்களாக அந்த சிறைச்சாலையில அவருடைய சூழ்நிலையை யோசிச்சு எப்படிப்பட்டதான சூழ்நிலை பாருங்க. அதன் மத்தியிலும் கூட சூழ்நிலையை பார்க்காதபடிக்கு பிரியமானவர்களே, தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, ஜெபம் பண்ணி பரலோகத்தின் தேவன் நோக்கி துதித்து பாடிக்கொண்டுதான் வேளையில பிரியமானவர்களே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பார்க்கிறோம், அந்த அஸ்திபாரங்கள் அசை சிறைச்சாலையோட அஸ்திபாரங்கள் அசைந்தது, கதவுகள் திறவுண்டது, கட்டுகள் கலன்றது. அருமையான சகோதரர், நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நான் அவர் நோக்கி பிரியமானே ஜெபிக்கிறார் வேளையில, துதிக்கிறார் வேளையில, சோத்தரிக்கிறார் வேளையில, பிரியமானே இடப்பட ஆராதிக்கிறார் வேளையில, அருமையான சகோதர சகோதரியே, நம்முடைய வாழ்க்கையில காணப்படுதான பிரியமானே எப்படிப்பட்டதான கடினமான காரியங்களா இருந்தாலும், அநேக காலங்களாக எதிர்பார்த்து எதிர்பார்த்து நடக்க முடியாத காரியங்களா இருந்தாலும் பிரியமானே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் சடுதியில் அஸ்திபாரங்கள் அசையும். சடிதில காரியங்களை பிறகு அதை வாய்க்க பண்ணுவார். சடிதில கல்லான இருதயங்களை சதியான இருதயங்களை அதை மாற்றுவார். நடக்காத காரியங்களை நடக்க பண்ணுவார். ஜெபம் ஜெயத்தை நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வர அருமையான சகோதர சகோதரியே, தம்மை நோக்கி கூப்பிடுற யாவருக்கும் உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுற யாவருக்கும் அவர் சமீபமா இருந்து மறு உத்தரவு கொடுக்கிறவர். உண்மையாய் அவர் நோக்கி பிற பரிசுத்தத்தோடு கூட அவர் சமூகத்தில் அவர் நோக்கி ஜெபிக்கிற ஜெபங்களுக்கு பரலோகம் பதில் கொடுக்கிறதா இருக்கிறது. கர்த்தர் ஜெபத்தை கேட்டு காரியங்களை வாய்க்கப்படுகிறவராக இருக்கிறார். தானியேலுடைய ஜெபத்தை கேட்டு சிங்கங்களின் வாயை கட்டி போடுகிறவர்கள் சிங்கங்கள் தானியேலை சேதப்படுத்தாதபடி பாதுகாத்து கொண்டு கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் கூட அருமையான சகோதரருடைய நமக்கு விரோதம் எப்படிப்பட்ட ஆயுதங்களாக இருந்தாலும், எப்படிப்பட்ட மனிதர்களாக இருந்தாலும், எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும், நம்முடைய ஜெபமும் நம்முடைய துதியும் நம்முடைய ஆராதனை நம்முடைய வாழ்க்கையில காரியங்களை ஜெயமாய் முடிய பண்ணு கர்த்தர் அதை செய்கிறவராக இருக்கிறார். தானியேலின் காரியம் ஜெயமாக இருந்தது. காரணம் பிரியமான தன்னை பரிசுத்தமாய் காத்துக்கொண்ட மாத்திரமல்ல, அனுதினமும் பிரியமான தான் முன்குறித்தபடியே ஒவ்வொரு வேளை பிரியமானவர்களே தினமும் செய்து வந்தபடியே தேவனை நோக்கி எருசலேமுக்கு நேராக பரங்கள் திறந்திருக்க பரலோகத்து தேவனை நோக்கி ஜெபிக்கிற ஒரு மனிதனாக இருந்தான். இடைவிடாமல் ஆராதிக்கிற ஒரு மனிதனாக இருந்தான். ஆகவே தான் வேதம் சொல்கிறது, தானியேலின் காரியம் ஜெயமாக இருந்தது. நம்முடைய வாழ்க்கையிலும் பிரியமானவர்களே ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நாம ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை வாழும்படி எதிர்பார்க்கிறார். நம்முடைய வாழ்க்கை அர்ப்பணிக்கப்பட்டிருக்கும் போது பரிசுத்தத்துக்கு, ஜெபத்துக்கு, ஆராதிக்கிறதுக்கு நம்முடைய வாழ்க்கை அர்ப்பணிக்கப்பட்டிருக்கும் போது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில நாம் ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கையை வாழும்படி பரலோகத்தின் தேவன் அனுக்கிரகம் செய்வராக இருக்கிறார். பிரியமானவர்களே, ஜெபத்தை கேட்கிறவர். ஜெபம் நம்முடைய வாழ்க்கையில ஜெயத்தை கொண்டு வரும். பிரியமானவர்களே, ஜெபிக்கிற மனிதன் ஜெயம் பெறுவான். ஜெபிக்கிற சபை வளரும். ஜெபிக்கிற குடும்பம் செழிக்கும். ஜெபம் நம்முடைய வாழ்க்கையில பிரியமானவர்களே முடியாதவர்களை முடிய பண்ணும். ஜெபம் நம்முடைய வாழ்க்கையில கர்த்தரை நம் சார்பாக செயல்பட வைக்கும். ஜெபம் வல்லமை உள்ளது. ஒரு முறை உலகத்துடைய மிகப்பெரிய சபையுடைய போதகராக இருக்கிற பொலியாங்கி சோடத்துல நிருபர் ஒரு கேள்வியை கேட்டார்கள், உங்களுடைய சபையினுடைய அபார வளர்ச்சிக்கு காரணம் என்ன? முதலாவது என்று சொல்லி சொல்லிட்டு சொன்னார் ஜெபம். இரண்டாவது சொல்றார் வேளையில் அநேக நேரத்தில் வேறு ஒரு காரியத்தை சொல்ல போறார் சொல்லி அவர் சொன்னார். இரண்டாவது ஜெபம். மூன்றாவது அவர் சொன்ன பதில் ஜெபம். அருமையான சகோதர சகோதரியே, நம்முடைய வாழ்க்கையில ஜெபம், இடைவிடாத ஜெபம், இடைவிடாத ஆராதனை நம்முடைய வாழ்க்கையில காரியங்களை ஜெயமாய் முடிய பண்ணும். நடக்காத காரியங்களை நடக்க பண்ணும். வழி இல்லாத இடங்களில் புதிய வழிகளை திறக்கும், புதிய பாதைகள் திறக்கும். நம்முடைய வியாதிப்படைகளை இது மாற்றும். அருமையான சகோதர சகோதரியே, ஜெபமும் துதியும் வல்லமை உள்ளது. பார்க்கிறோம், அஸ்திவாரம் அசைந்து சடுதியில் அஸ்திவாரங்கள் அசையும். எதிர்பார்க்கிற காரியங்களை பிரியமானவர்களே அநேக நாட்கள் எதிர்பார்த்து எதிர்பார்த்து பிரியமானவர்களே ஓ காத்துக்கொண்டு இருப்பார் பிரியமானவர்களே, துதியும் ஜெபம் உங்களுடைய வாழ்க்கையில சடுதியில அஸ்திவாரங்களை அசையப்படும், காரியங்களை நடக்கப்படும், எதிர்பார்க்கிற நன்மைகளை கடந்து வரப்படும், காரியங்களை மாறுதலாய் முடிய பண்ணும், கதவுகள் திறக்கும், அடைபட்டுக்கிற வாசல்கள் திறக்கும், புதிய பாதைகள் திறக்கும். என்ன காரியம் இந்த நாளில் எதிர்பார்த்து அருமையான அருமையான சகோதர சகோதரி தேவ சகோதரனை காத்துக் கொண்டிருக்கிறோம், அந்த காரியங்கள் எல்லாம் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில ஏன் கொடுப்பார், வெற்றி சிறக்கப்படுவார், நன்மைகளை காண பண்ணுவார். கல்லான இருதயங்கள் சதியானங்களை மாற்றப்படும். அநேக வேளையில் அநேகருக்காக ஜெபித்து ஜெபித்து அருமை ஒருவேளை சோர்ந்து போயிருப்பார், முடியாத நிலைமை இருப்பார். இன்றைக்குமா இயேசுவின் நாமத்தில் சொல்லுவேன் பிரியமானவர்களே, நிச்சயமாகவே கல்லான இருதயங்களை சதியான இருதயங்களை மாற்றுவார். சடிதில காரியங்கள் நடக்கும். நீங்கள் யாருக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுடைய அவர்களுடைய ரட்சிப்பை காணும்படி கர்த்தர் உங்களை அனுக்கிரகம் செய்வார்.
நடக்காத காரியங்களை கர்த்தர் நடக்க பண்ணுவார். வழி இல்லாத இடங்களெல்லாம் புதிய பாதையை கர்த்தர் உங்களுக்காக திறப்பார். அவர் இவன சகோதரர், தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது. ஒரு ராஜா இல்லை, தரியுடைய ராஜ்யபாரத்தின் காலத்துக்குள்ள கோரேசுடைய ராஜ்யபார காலத்திலும் தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது. காரணம் பிரியமானவர்களே, தன்னை பரிசுத்தமாய் தேவனுக்கு காத்துக்கொண்ட ஒரு மனுஷனாக இருந்தான். தினமும் பிரியமானவர்களே மூன்று வேளையும் எருசலேமுக்கு முழங்கால் பட்டு ஜெபிக்கிற ஒரு மனிதனாக இருந்தான். மட்டுமல்லாதபடிக்கு இடைவிடாமல் ஆராதிக்கிற மனிதனாக இருந்தான். ஆகவேதான் பிரியமானவர்களே தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது. ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை வாசி பாருங்க. ஆறு இருபத்தி மூன்றுல, அப்பொழுது ராஜா தன்னில் மிகவும் சந்தோஷப்பட்டு தானியேலை கெபியிலிருந்து தூக்கி விட சொன்னார். அப்படியே தானியேல் தூக்கி விட கவனிங்க. அவன் தன் தேவன் பேரில் விசுவாசித்திருந்தபடியால் அவரில் ஒரு சேதமும் காணப்படவில்லை. தானியேலின் காரியம் ஜெயமா இருந்தது. காரணம் பிரியமானவர்களே, அவன் பரிசுத்தமாக தன்னை காத்துக்கொண்டது மாத்திரமல்ல, ஒரு தினமும் மூன்று வேளை ஜெபிக்கிற இந்த மாத்திரமல்ல, இடைவிடாமல் ஆராதிக்கிற இந்த மாத்திரமல்ல பிரியமானவர்களே, தன்னுடைய தேவன் பேரில் விசுவாசித்திருந்தபடியினால. ஓ பிரியமானவர்களே, நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று வேதம் சொல்லுகிறது. இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் விசுவாசிக்கிற அல்லாமல் இந்த உலகத்தை ஜெயிக்கிறவன் யார்? நான் ஜெயம் எடுக்கப்பட்டு அழைக்கப்பட்டவர்கள். என்னுடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். தன்னுடைய வாழ்க்கையில் காரியம் ஜெயமாயிருந்த காரணம் காரணம் என்ன என்பது அருமையான சகோதரே, தேவன் பேரில் அவர் வச்சிருந்த விசுவாசம். நிச்சயமாகவே தரியுராஜா என்ன சட்டம் போட்டிருந்தாலும் அவருக்கு மேலாக ராஜாதி ராஜாவாய் இருக்கிறவர் இயேசு மகா ராஜா, பரலோகத்தின் தேவன். இந்த சட்டங்களை எல்லாம் மாற்றி அந்த சிங்கத்தின் கெபிக்கு, சிங்கத்தின் வாய்க்கு என்னை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். தேவன் மேல விசுவாசம் தான் அருமையான சகோதர சகோதரி. அதுக்கு முன்பதாக நேபுகாத்நேச்சார் பெருமாளே தான் கண்ட சொப்பனத்தையும் சொல்லி அதற்கு அர்த்தத்தையும் சொல்லாத வேளையில பெருமாளே, பாபிலோனுக்கு எல்லா சாஸ்திரிகளும் ஞானிகளும் கொல்லப்பட வேண்டும் என்றுதான் ஒரு சட்டம் பிறப்பிக்கப்பட்ட போது அதுபோல தானியேலும் நண்பர்கள் கூட அடங்குகிறார்கள். அங்கேயும் கூட பெருமாளை கொலை செய்யப்பட்ட சூழ்நிலை உண்டாகிறது. அந்த வேளையில தானியேல் இரக்கம் கேட்கும்படிக்கு தன்னை நண்பரோடு கூட சேர்ந்து பரலோகத்தின் தேவனை நோக்கி பார்த்ததான் வேளையில அருமையான தேவஜனமே, பரலோகத்தின் தேவன் தானியேலுக்கு அந்த சொப்பனத்தையும் பெருமாளை என்ன சொப்பனத்தையும் காண்பித்தான், அர்த்தத்தையும் காண்பித்தான் வேளையில அன்றைக்குமாகி தானியேலை மாத்திரமல்ல, சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகோ மாத்திரமல்ல, பாபிலோனு அத்தனை ஞானிகளுக்கு பிரியமானே, ஓ அந்த பிரியமானே அவர் கொலை செய்யப்பட்ட அந்த சூழ்நிலை இருந்து அவளை காப்பாற்றுகிற கர்த்தர் அல்லவா, என் ஜெபத்தை கேட்டு அன்றைக்குமாய் அப்படிப்பட்ட அற்புதம் செய்தவர். ஆக இந்த வேளையிலும் கூட பிரியமானே, ஓ இந்த தரியு ராஜா என்ன சட்டத்தை போட்டிருந்தாலும் கூட அது எல்லாத்தையும் மாற்றி, ஓ இந்த சிங்கங்களின் வாயை கட்டி என்னை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறான்னு சொல்லி பிரியமானவர்களே, ஓ தானியேல் தேவன் பேரில் விசுவாசித்திருந்தபடியினால தானியேல் எந்த ஒரு சேதம் இல்லாதபடிக்கு பரலோகத்தின் தேவன் சிங்கங்களின் வாயை கட்டிப்பட்டு பிரியமானவர்களே தானியேலை காப்பாற்றினார்.
தேவன் பேர்ல விசுவாசித்திருந்தபடியினால. இன்றைக்கு அருமையான சகோதர சகோதரியே, உங்களோட வாழ்க்கையிலும் கூட உங்கள் விசுவாசிக்க கூடுமானால் தேவனுடைய மகிமையை காண்பீங்க. தேவனுடைய வாழ்க்கையில அற்புதம் செய்வார். ஆமாம் அருமையான சகோதர சகோதரியே, ஆண்டவர் மத்தேயு ஒன்பதாம் அதிகாரத்துல இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்பது வசனங்களை வாசித்து பாருங்க. இரண்டு ரெண்டு குருடர் இயேசு இடத்துல வந்து தாவீது குமாரங்களை இறங்கும் என்று கேட்டு நான் வேலை பிரியமானவர்களே, அவளை யாரை பார்த்து சொல்லவில்லை, இதோ நான் சர்வவல்ல ஆண்டவர் என்னுடைய வல்லமை புறப்பட்டு வந்து உங்களை சொத்தமாக்கணும்னு சொல்லவில்லை. அதுக்கு மாறு அவர் கேட்ட கேள்வியை பாருங்க. இதை செய்ய உங்களுக்கு பார்வை கொடுக்க எனக்கு வல்லமை உண்டு என்று விசுவாசிக்கிறீர்களான்னு சொல்லி இந்த குரலை கேட்டுதான் வேளையில அவர்கள் ஆம் நான் விசுவாசிக்க சொன்னான் வேளையில உங்களுடைய விசுவாசத்தின்படியே உங்களுக்கு ஆக்கணும் சொல்லி அற்புதம் செய்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு பார்வை கொடுத்தவர். இந்த மத்தியான வேளைகளுடைய அருமையான சகோதர சகோதரியே, உங்களையும் பார்த்து அதே கேள்வியை தான் ஆண்டவர் கேட்கிறார். நீங்க எதிர்பார்க்கிற காரியத்தில், உங்களுடைய வியாதி படுக்கை, உங்களுடைய தேவைகள் மத்தியில், உங்களுடைய பிரச்சனைகள் மத்தியில், பிள்ளைகளுடைய எந்த காரியங்களா இருந்தாலும் இந்த காரியங்களில் உங்களுக்கு அற்புதம் செய்வதற்கு இயேசு கிறிஸ்துவால முடியும் நீங்க விசுவாசிக்கிறீர்களா? உங்களை பார்த்து நான் சொல்லுகிறார். அப்படி விசுவாசிக்க கூடுமானால் உங்களுடைய உங்கள் உங்களுடைய விசுவாசத்தின்படி உங்களுக்கு ஆக்கடவது. அந்த குருடை பார்த்து ஆண்டவரை அதுதான் சொன்னார், நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? என்னால இதை செய்ய முடியும், எனக்கு வல்லமை என்று விசுவாசிக்கிறான்னு சொல்லி அந்த ரெண்டு குரலையும் கேட்டுதான் வேளையில அவர்கள் ஆண்டவரை நாங்கள் விசுவாசிக்கிறோம் சொன்னாலும் வேளையில உங்களுடைய விசுவாசத்தின்படி ஆகக்கடவன் சொல்லி அற்புதம் செய்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த மத்தியான வேளை கூட அருமையான சகோதரர், நீங்கள் யாராக இருந்தாலும் எந்த இடத்துல எந்த தேசத்தில இருந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்தாலும் இந்த அற்புதத்தை இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு அருமையான சகோதர சகோதரியே, உங்களை பார்த்து மட்டும் அதே கேள்வியை தான் கேட்கிறேன். உங்களுடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் எல்லாவற்றின் மத்தியிலும் உங்களுடைய வாழ்க்கையில அற்புதம் செய்ய இயேசுவால ஆக வேண்டும் சொல்லி உங்கள் அவருடைய வல்லமை நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில அற்புதம் செய்யும் என்று சொல்லி நீங்க விசுவாசிப்பீர்களா இருந்தால் விசுவாசிக்கிறபடியே உங்களுக்கு ஆக கடவுது. நீங்க விசுவாசிக்கிறபடியே உங்களுக்கு ஆக கடவுது. ஒரு வாழ்க்கையில பிரியமானவர்களே, உங்களோட ஆரோக்கியம் கட உங்களோட ஆரோக்கியம் நீங்க பெற்றுக்கொள்வீர்களாக, சுகத்தை பெற்றுக்கொள்வீர்களாக, இந்த தேவைகள் சந்திக்கப்படுவதாக, பிள்ளைகளுடைய எதிர்காலம் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக, சிறையிருப்புகள் மாற்றப்படுவதாக இயேசுவின் நாமத்தில் கர்த்தர் அதை செய்ய வல்லவராயிருக்கிறார். அன்றைக்கு மாத்தாள் மரியாளை பார்த்து நீ விசுவாசிக்க கூடுமானால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள் சொல்லப்பட்ட பிரகாரம் இன்றைய நாளிலும் கூட நீங்கள் விசுவாசிக்க கூடுமானால் நீங்கள் விசுவாசிக்கிறபடியே உங்களுக்கு ஆக கடவது. உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதம் நடப்பதாக, சிறையிருப்புகள் மாற்றப்படுவதாக, நிந்தைகள் புரட்டப்படுவதாக, தேவைகள் சந்திக்கப்படுவதாக, முடியாத காரியங்கள் முடியப்படுவார். அதான் வேதம் சொல்லுகிறது பிரியமானவர்களே, நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். நீங்கள் விசுவாசிக்க கூடுமான நாளில் கூட அருமையான சகோதர சகோதரியே, எத்தனை கால பிரச்சனையா இருந்தாலும், எத்தனை கால வேற வியாதி படுக்கையா இருந்தாலும் அதை மாற்றுவதற்கு இயேசு கிறிஸ்து இன்றைக்கு வல்லமுள்ளவராக இருக்கிறார். அவருடைய வல்லமை குன்றி போகவில்லை, அவருடைய வல்லமை குறுகி போகவில்லை. மரித்து உயிரோடு எழுந்து இன்றைக்கு உயிரோடு இருக்கிறவர், ஜீவனோடு இருக்கிறவர்.
உங்களை பார்த்து கேட்கிற ஒரு கேள்வி, அற்புதத்தை எதிர்பார்த்திருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் கேட்கிற ஒரு கேள்வி. இதை செய்வதற்கு நீங்கள் எதிர்பார்க்கிற காரியத்தில் உங்களுக்கு அற்புதம் செய்வதற்கு என்னால் முடியும், என்னுடைய வல்லமை விசுவாசிக்கிறீங்களா? அப்படி விசுவாசிப்பா இருந்தால் உங்களை பார்த்து தான் சொல்லுவார் அருமையான சகோதரா, உங்களை பார்த்து தான் சொல்ல அருமையான சகோதரி, நீங்கள் விசுவாசிக்கிறபடி உங்களாக கடவுது, விசுவாசிக்கிறபடி உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் கடந்து வருவதாக. விசுவாசிக்கிறபடியே பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் காரியங்களை செய்து மகிழப்படுவார். வேதம் சொல்லுகிறது, சூழ்நிலையை பார்க்காதிருங்க. சூழ்நிலை எப்படிப்பட்டதாக இருந்தாலும் பரவாயில்லை, ஆராதிக்கிற ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சூழ்நிலைகளை மாற்றுகிறவர், இல்லாதவர்களை இருக்கிற போய் பேர் சொல்லி அழைக்கிறவர். அவரால் முடியாதுன்னு சொல்லி இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை சகோதரா சகோதரியே. சகலத்தையும் செய்து வல்லமை உள்ளவர். வேதம் சொல்லுகிறது, மனிதனால கூடாத நான் தேவனால எல்லாம் கூடும். சகலத்தை ஆளுகை செய்கிறவர், சர்வலோகத்தின் தேவன், வானத்துக்கு முன் தேவனாக இருக்கிறவர். ஆகவேதான் பிரியமானவர்களே, தரியு ராஜா எழுதும் போது எழுதுகிறார் பாருங்க, தானியேலுடைய காரியம் பிரியமானவர்களே தரியுராஜுடைய காலத்திலும் கோரேசராஜுடைய காலத்திலும் ஜெயமாக இருந்தது. காரணம், தேவனுக்கு தன்னை பரிசுத்தமாய் காத்து கொண்டு இருந்தான். இடைவிடாமல் ஜெபிக்கிறவராய், ஆராதிக்கிற இடைவிடாமல் ஜெபிக்கிற ஆராதிக்கிற மனிதனாய், தினமும் மூன்று வேளை ஜெபிக்கிற ஒரு மனிதனாய், தேவன் மேலே விசுவாசம் உள்ள ஒரு மனிதனாக இருந்தான். அவருடைய காரியம் ஜெயமாக இருந்து பாருங்க. எப்படிப்பட்டது ஜெயமாக இருந்தது பிரியமானவர்களே. அந்த ராஜா தரியு ராஜா எழுதுற வசனத்தை பாருங்க. பின்பு ராஜாவை தரிவு தேசமெங்கும் குடியிருக்க எல்லா ஜனங்களுக்கும் ஜாதியாருக்கும் புறஜாதிக்காருக்கும் எழுதினது என்னவென்றால், உங்களுக்கு சமாதானம் பெருக கடவது. என் ராஜ்யத்தின் ஆளுகைக்குள்ளவர்கள் உள்ள உள்ளவர்கள் யாவரும் தானியேலின் தேவனுக்கு முன்பாக நடுங்கி பயப்படப்படும் என்று என்னாலே தீர்மானம் பண்ணப்படுகிறது. அவர் ஜீவனுள்ள தேவன், அவர் என்றென்றைக்கு நிலைத்திருக்கிறவர், அவருடைய ராஜ்யம் அழியாதது, அவருடைய கர்த்தத்துவம் முடிவறிந்து நிற்கும். தானியேலை சிங்கங்களின் கவிக்கு தப்புவித்து அவரே தப்பிக்கிற தப்புவிக்கிறவர் ரட்சிக்கிறவரும் வானத்திலும் பூமியிலும் அடையாளங்களை அற்புதங்களை செய்கிறவராய் இருக்கிறார் எழுதினார். தானியேலின் நிமித்தமாக அந்த தேசத்து ஜனங்கள் எல்லாரும் தானியேலின் தேவன் யார் என்பதை அறிந்து கொள்ளத்தக்கதாய், தரியுராஜா அறிந்து கொள்ளத்தக்கதாய், கோரேஸ் அறிந்து கொள்ளத்தக்கதாய் தானியேலுடைய காரியம் ஜெயமாயிருந்தது. ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபின் தேவன் என்று சொல்லுகிற அருமையான சகோதரர் எந்த இடத்துல பார்க்கிறோம்? தானியேலின் தேவன் என்று சொல்லி தேவன் தானியேல் தேவன் சொல்லப்படத்தக்கதாக கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார். தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது. இந்த மாலை வேளையில் கூட அருமையான சகோதர சகோதரியே, யாரா இருந்தாலும் எந்த தேசத்தை வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய கர்த்தர் ஜெயத்தை கட்டளையிடுவார். பரிசுத்தத்தை அர்ப்பணித்துக் கொள்ளுங்க, ஜெப ஜீவத்துக்கு அர்ப்பணித்துக் கொள்ளுங்க, இடைவிடாமல் கர்த்தரை நோக்கி பாருங்க.
தேவனுடைய விசுவாசமா இருங்க, உங்களுடைய காரியங்கள் ஜெயமாக இருக்கும். தானியேலின் தேவன் உங்களுடைய தேவனாக இருந்து உங்களை வழி நடத்துவார். அல்லேலூயா. அல்ல தேசத்தில் உள்ள ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாக அறிவிக்கப்பட்ட காரியம், தானியேலின் தேவனுக்கு முன்பாக பயந்து நடுங்க வேணும். அவர் ஜீவனுள்ள தேவன், பூமியில அற்புதங்கள் அடையாளம் செய்கிறவர், அவர் ஜீவனுள்ள தேவன் என்று சொல்லிப்பினோளே. தானியேலின் காரியம் ஓ தரியுடைய காலத்திலும் கோரேசுடைய காலம் ஜெயமா இருந்தது போல உங்களோட வாழ்க்கையில் ஜெயமா இருக்க கட்டளையிடுவார். விசுவாசிங்க, உங்களுடைய விசுவாசத்தின்படி ஆக்கடுவது இயேசுவின் நாமத்தில். இந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கொண்டு யாரா இருந்தாலும் எந்த இடத்துல இருந்தாலும் உங்களுடைய தேவைகள் சந்திக்கப்படுவதாக, வியாதிப்படிகள் மாற்றப்படுவதாக, கண்ணீரை களிப்பாக மாற்றப்படுவதாக, முடியாத முடிய பண்ணுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அசையாத காரியங்கள் சடிதியில் அசைவதாக, கதவுகள் திறப்பதாக, புதிய வாசல்கள் உண்டாயிருப்பதாக, கட்டுகள் அறுக்கப்படுவதாக, தேவனுடைய நிறைவான ஆசீர்வாதம் இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொருடைய வாழ்க்கையில கடந்து வருவதாக.